வணக்கம் தோழர்களே, நான் Anu Ogam ஆராய்ச்சியாளர் பேசுகிறேன். ஆன்மீக அறிவியலை அறிந்து கொள்வோம். அது என்ன ஆன்மீக அறிவியல்? கோயிலுக்கு போவது, சாமி கும்பிடுவது, தெய்வத்தை கும்பிடுவது அப்படின்னு சொல்லி ஆன்மீகம் ஆன்மீகம் என்கிறார்கள். தமிழர்களின் அறிவியல் கண்டுபிடிப்பு ஆன்மீகம் என்னும் ஒரு வார்த்தை. அந்த ஆன்மீகம் என்பதை என்னென்ன அறிவியல் உள்ளது என்பதை நான் விவரமாக சொல்கிறேன். என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து, Anu Ogam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். வாங்க, விவரத்தை சொல்கிறேன். ஆன்மீகம் என்றால் ஆண்கள் வீரியமாக மனைவியை திருப்திப்படுத்துவதற்காக கண்டுபிடித்த ஒரு அறிவியல் உண்மைதான் ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை தவறுதலாக சித்தரித்து நம்மை தமிழர்களை திசை திருப்பி கோயிலுக்கு போனால் ஆன்மீகம் என்று சொல்கிறார்கள். கோயிலில் உள்ள சிற்பங்களை நான் பல்வேறு பதிவுகளை சொல்லி விவரம் சொல்லியிருக்கின்றேன். செம்பருத்தி பூ 5 தலை நாகம் என்று சொல்லியிருக்கின்றேன். அந்த 5 தலை நாகம் ஒரு சிவலிங்கத்தை பாதுகாக்கிறது. சிவலிங்கம் ஆண் உறுப்பும் பெண் உறுப்பும் கலந்த ஒரு ஓவியம், அதுதான் சிவலிங்கம். அந்த சிவலிங்கத்தை பாதுகாக்கக்கூடியது 5 தலை நாகம். அந்த 5 தலை நாகம் செம்பருத்தி பூ என்று நான் விவரமாக சொல்லியிருக்கின்றேன். அந்த செம்பருத்தி பூவை இதழ்களை சாப்பிட்டால் பெண்களுக்கு கொழுப்பை பிரச்சனை தீரும். அதனுடைய காம்பு நடு காம்பில் உள்ள மகரந்தத்தை உட்கொண்டால் ஆண்மையை வீரியமாக்கி உயிரணுக்களை பெருக்கும். ஆனால் ஆன்மீகம் ஆன்மீகம் என்று சொல்லி சிவலிங்கத்திற்கு செம்பருத்தி பூவை போட்டால் அருள் கிடைக்கும், குழந்தை பேர் பாக்கியம் கிடைக்கும் என்றெல்லாம் கதை கட்டி மடைமாற்றி விட்டார்கள். அறிவியல் பூர்வமான உண்மை இதுதான். செம்பருத்தி பூவை அந்த மகரந்தத்தோடு சாப்பிட வேண்டும் ஆண்கள், இதழ்களை சாப்பிட வேண்டும் பெண்கள். அதே போல் பத்மநாபா பாம்பு பாதுகாப்பில் உறங்கும் பத்மநாபா அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்பு பாதுகாப்பு யாருக்கும் தராது. பாம்பு என்றால் ஒரு விஷ உள்ள ஜந்து, மிருகத்தன்மை கொண்ட ஒரு விஷமுள்ள ஒரு உயிரினம். அதை நாம் தீங்கு செய்தால் நம்மை கொட்டிவிடும். ஆனால் ஏழு தலை நாகம் மீது படுத்து உறங்கிக் கொண்டு அதனுடைய பாதுகாப்பில் இறைவன் வாழ்கிறான் என்று ஒரு கதை. அது எப்படி பாம்பு மேல் படுத்து கொண்டால் பாம்பு பாதுகாப்பாக ஒருவரை பாதுகாக்குமா? இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாற்கடலில் பத்மநாப சுவாமி பாம்பு பாதுகாப்பில் வாழ்கிறார் என்றால் அந்த பாம்பு 10 நுனி உள்ள நெருஞ்சி முள், அந்த நெருஞ்சி முள்ளை சாப்பிட்டால் ஆண்மை அதிகமாகும், ஆண்மை மிகுதியாகும். அதுதான் ஆன்மீகம். அதே போல் அரச மரத்தை சுற்றி வந்தால் அரச மரத்தினுடைய குளிர்ச்சி தரக்கூடிய காற்று ஆண்களின் வெப்பத்தை குறைத்து உயிரணுக்களை பாதுகாத்து உயிரணுக்களை விருத்தியாக்கக்கூடிய செய்தி. இப்படி பல்வேறு செய்திகள் ஆண்மையை மேம்படுத்தக்கூடிய செய்திகள் ஆறு படை வீடுகளில் உள்ள முருகர் கோயில்களிலும் ஆன்மீகத்தை முன்னுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். நான் ஒரு பதிவு போட்டிருக்கின்றேன். செருப்பு தைப்பது போல் நாம் உட்கார்ந்தால் ஆண்மை வீரியமாகும் என்று. அது காவடி தூக்கினால் ஆண்மை வீரியமாகும். காவடி தூக்கினால் என்பது காவடிவத்தில் நம் உடலை உட்கார்ந்து காவடிவத்தில் உட்கார்ந்து எப்படி தூக்குவது என்று நான் ஒரு பதிவு போட்டிருக்கின்றேன், அதையும் பாருங்கள். அப்படி தூக்கினால் கருத்தரிக்கும் உயிரணுக்களை கொடுக்கக்கூடிய நம் ஆண்மையை வீரியமாக்கி உயிரணுக்களை அதிகமாக்கி அடுத்த வாரிசை ஈன்று பெற்றெடுக்க ஆண்களுக்கு உதவியாக இருக்கும். இப்படி பல்வேறு நிகழ்வுகள் தமிழர் அறிவியலில் கண்டுபிடித்ததை போகிற போக்கில் ஏதோ கோயிலுக்கு போயிட்டு இப்படின்னுட்டாக்கா அது ஆண்மையை மிகுதியாக்காது அப்படின்னாலே ஆண்மையை மிகுதியாக்காது. இரு கையை கூப்பி குனிந்து தலையை குனிந்து வணங்கினால் அதிர்வலைகள் உண்டாகிறது, அது உண்மை. அதே போல் கற்பூரம் ஊதுபத்தியை கொளுத்தினால் அதனுடைய புகை நமக்கு சிறிது நேரம் உற்சாகத்தை தருகிறது. அதிலே மயங்கிய மனிதர்கள் உண்மையை மறைந்துவிட்டு ஏதோ அர்ச்சனை செய்துவிட்டால் நமக்கு குழந்தை பிறந்துவிடும், அர்ச்சனை செய்துவிட்டால் ஆன்மீகம் கிடைக்கும் என்றெல்லாம் நம்பிக்கொண்டு இல்லாமல் நான் சொல்வது போல் அரச மரத்து கொழுந்தை சாப்பிட்டால் ஆண்மை அதிகமாகும், அரச மரத்தில் ஓய்வு பெற்றால் ஆண்மை அதிகமாகும், செம்பருத்தி மகரந்த தூளை சாப்பிட்டால் ஆண்மை அதிகமாகும், ஆண்மை மிகுதியாகும். நெருஞ்சி புல் பொடியாக்கி பாலில் சாப்பிட்டாலும் ஆண்மை அதிகமாகும். இப்படி ஆன்மீகத்தை முதன்மையாக்கி கோயில்களை கட்டிய தமிழர்களின் அறிவியலை மடைமாற்றி ஏமாற்றி தீயை காட்டி காட்டி பயமூட்டி ஏதோ தீ போட்டால் பேய் பிசாசு ஓடிப்போது என்று சொல்லி சொல்லி அந்த தீயில் மயங்கிவிட்ட தமிழர்கள் உண்மையான அறிவியலை புறந்தள்ளிவிட்டார்கள். இனியாவது அறிவியலை நாம் தெரிந்து கொண்டு வாழ்ந்தால் 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கு முருகன் சொல்லும் ஒன்று கலக்கும் உடற்பயிற்சி, பாம்பு முதிரையை செய்தால், சுவாச பயிற்சி செய்தால் பக்குவமான உடல்நலம் கிடைக்கும். மயில் போல் நாம் உடலை இயக்கினால் நம்ம உடல் ஆரோக்கியம் பெறும். சேவல் போல் உடலை செய்தால் செழுமையான உடல் நலம் கிடைக்கும். எனவே அறிவியல் ஆன்மீகத்திற்கும் மூடநம்பிக்கை ஆன்மீகத்திற்கும் பெரும் இடைவேளை உள்ளது. இனியாவது தமிழர்கள் தெரிந்து கொண்டு வாழ நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய சேனல் பதிவு பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.